தாயே அழுகிற முத்துமாரி ஓடி வாமா.
ஓடி வாமா தாயே ஓடி வாமா, ஓடி வாமா ஓடி வாமா.
பக்தி பெருக்கில் எந்த ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்த ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவபெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவபெருக. அந்த சன்னதியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே.
ஓ நமச்சிவாயே, ஓ நமச்சிவாய நமகே, ஓ நமச்சிவாய நமகே. சக்தி, பார்த்தாயா இந்த பூலகத்திலே இந்த பூ உலகில எவை எவை எப்படி அமைய வேண்டுமோ அதே போல் அமைந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
சுவாமி,
இப்பொழுது பூலோகத்தை பார்க்கின்ற பொழுது கிரகிதா திரகிதா துவாபுரா என்று சொல்லக்கூடிய மூன்று யுகங்கள் முடிந்து நான்காவதாக கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த நான்காவது கலியுகத்தில் உள்ள 784 லட்ச ஜீவராசிகளுக்கு பணியளந்து விட்டு கைலாயத்தில் அமர்ந்து கொண்டு பூலோக மக்களை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பூவுலக மக்கள் அனைவரும் என்ன கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்? நீதி அழிந்து விட்டது, நியாயம் அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது என்று பூவுலக மக்கள் அனைவரும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன், என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது பூ உலகிலை மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் ஆண்களை அடித்து பெண்கள் கற்ப சூறையாடி கோயில் ஆலய திருத்தாட்டகாசம் செய்து வருகின்றான். அண்ணவனோ முன்னொரு காலத்தில் எம்மை நோக்கி கடுந்தவம் இருந்து சாகாத வரத்தை பெற்றுவிட்டான். எவன் ஒருவன் நம்மை நோக்கி கடுந்தவம் இருந்தாலும் அவன் கேட்கக்கூடிய வரத்தை கொடுப்பது வழக்கம். ஆகையினால் இந்த அரக்கன் கேட்ட சாகாத வரத்தை கொடுத்து விட்டேன், சாகாத வரத்தை பெற்றுவிட்டோம் என்று ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றான். அநியாயம் செய்கின்றான், அக்கிரமம் செய்கின்றான், அட்டகாசம் செய்து வருகின்றான் இந்த பூலோகத்திலே. இதற்கு மேலே இந்த பூ உலகிலே அந்த கொடிய அரக்கனை விட்டு வைத்தால் பூ உலக மக்கள் அனைவருமே அழித்து விடுவான். அண்ணவனை அழிக்க வேண்டும் என்றால் தாயுள்ளம் கொண்டனே இந்த பூ உலகிலே மானிட பிறப்பாக அவதாரம் எடுக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, மானிட பிறப்பாக பிறக்க வேண்டுமா?
சக்தி உண்மைதான்
எங்கு பிறக்க வேண்டும், எக்குலத்தில் பிறக்க வேண்டும் என்று தாங்கள் கூறிவிடுங்கள்.
சக்தி.
சுவாமி.
தாங்கள் இந்த பூவுலகிலே 108 அவதாரம் எடுத்து அகில உலக மக்களையும் கட்டி காக்க வேண்டும் என்று நான் இட்ட கட்டளை அல்லவா? இதுவரை 107 பிறப்பாக பிறந்து 107 பேர் நாமங்களை பெற்றுக்கொண்டு பூவுலகிலே தெய்வ சக்தி நாட்டி கொண்டு வருகின்றாய். எப்படி எப்படி நாட்டி கொண்டு வருகின்றாய்? காளி அம்மன் என்று, பிடாரி அம்மன் என்று, பேச்சி அம்மன் என்று, சடச்சி அம்மன் என்று, செல்லாண்டி அம்மன் என்று, பாம்பாள் அம்மன் என்று, ஆதிபரா சக்தி என்று, சக்கா தேவி என்று, நாகம்மாள் என்று, முத்தாள் அம்மன் என்று, இப்படிப்பட்ட 107 பேர் நாமங்களை பெற்றுக்கொண்டு பூவுலகிலே தெய்வ சக்தி நாட்டி கொண்டு வருகின்றாய். 108வதாக அவதாரம் எடுக்க வேண்டும். எங்கு பிறக்கப் போகின்றாய்? யாருடைய குடியில பிறக்கப் போகிறார் தெரியுமா சக்தி? நார்த்தாமலை எல்லை, தெலுங்காபுரி சீமை, கோட்டை மலை மையமாக ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கு வயது 60, கோட்டை கருப்பாய்க்கு வயது 55. அன்னவர் குடியிலே ஒரே கருவிலே 7 பெண்மக்களாக அவதாரம் எடுக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, கோட்டமலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் 7 பெண் மகளாக பிறக்க வேண்டுமா?
உண்மைதான்.
சுவாமி, 7 பெண் மகளாக பிறந்து எங்கெங்கு அமர்ந்து என்ன செய்ய வேண்டும் என்று அதுவும் தாங்களே கூறிவிடுங்கள்.
அப்படி கோட்டை பெருமாள் கொடியிலே ஒரே கருவிலே 7 பெண்மக்களாக பிறந்து 7 ஊர் எல்லையில எல்லை தெய்வமாக எங்கெங்கு அமர வேண்டும் என்றால், முதல் எல்லையாக நார்த்தாமலை எல்லையில நார்த்தாமலை முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். இரண்டாவது எல்லையாக திருவப்பூர் மந்தைகளை திருவப்பூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். மூன்றாவது எல்லையாக கொன்னையூர் மந்தைகளை கொன்னையூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். நான்காவது எல்லையாக இருந்திரைப்பட்டி மந்தைகள் இருந்திரைப்பட்டி முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். ஐந்தாவது எல்லையாக வைத்தூர் மந்தைகளை வைத்தூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். ஆறாவது எல்லையாக கண்ணபுரத்து மந்தைகளை கண்ணபுரத்து கருமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். 7 பேர்த்தில் இளையவள் ஏழாவது கன்னியாக எங்கு அமர வேண்டும் என்றால் திருச்சிக்கு அருகாமைகள் கொள்ளிடக்கர வடகரையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆயிர கண்ணுடைய சமயபுரத்து மகமாய் என்ற பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி.
சுவாமி,
இப்படி ஏழூர் எல்லையில எல்லை தெய்வமாக அமர்ந்து தாங்களை நாடி வருகின்ற மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்து பின்பு ஒரே உருவம் பெற்று மகமாயி என்ற அவதாரத்தோடு அந்த மகிஷாசுர அரக்கனை அழிக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, நார்த்தாமலை முத்துமாரியாகவும் திருவப்பூர் முத்துமாரியாகவும் கொன்னையூர் முத்துமாரியாகவும் இருந்திரப்பட்டி முத்துமாரியாகவும் வைத்தூர் முத்துமாரியாகவும் கண்ணபுரம் முத்துமாரியாகவும் சமயபுரம் முத்துமாரியாகவும் பிறந்து அங்கங்க அமர்ந்து வருகின்ற மக்களுக்கு கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுத்தமர்கிறேன்.
சக்தி சக்தி.
சுவாமி, நான் பூலோகத்தில் பெண்ணாக பிறக்குவானால் தாங்களுடைய அருள் சக்தி எனக்கு கிட்ட வேண்டும்.
அப்படியா? இதோ அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே தெய்வ நம்பிக்கையுள்ள பக்தர்கள், அவர்கள் மீது அருள் அழைத்து தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பதை இப்பொழுது நிலைநாட்டுகின்றேன். கண்ணால் பார்த்துவிட்டு பின்பு இந்த பூவுலகில் அவதாரம் எடுத்து வாய் சக்தி. மைந்தர்களை இப்பொழுது இங்கு இருக்கக்கூடிய மக்கள் மீது அருள் அழைத்து இந்த 7 பூங்கரங்களுக்கு உயிர் சக்தியை கொடுக்க வேண்டும் வைத்தர்களே.
தந்தையே அப்படியாகட்டும் தந்தையே,
உன்னுடைய தாயாகப்பட்டவள் இந்த பூ உலகில ஏழுத்தை குழந்தையாக, தெய்வ குழந்தையாக அவதாரம் எடுக்கப் போகின்றாள். ஆகினாலே இப்பொழுது பூலோகத்தில் 7 தெய்வ சக்தியை நாட்டிருக்கின்றேன். அழைத்து பார் பக்தர்களே.
அப்படியாகட்டும். அம்மா கொஞ்சம் ஆண்கள்லாம் விசிலடிச்சு பெண்கள்லாம் கொஞ்சம் குலவை போட்டு, ஏன்னா நம்ம மனிதனுக்கு மனிதன் வைக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்பட வேணாம். கொஞ்சம் கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க. இப்பொழுது அருளாலைக்கு போகின்றோம்.
இப்பொழுது நமது ஊர் மந்தையில ஏலூர் எல்ல முத்துமாரி அம்மனையும் நம்ம ஊர் மந்தையில் அருளாக அழைக்க போறோம். சாமி அழைக்கும் பொழுது யாரு தலையில முக்காடு போடக்கூடாது, முழங்கால கட்டக்கூடாது, காலில் மிதியடி அணிந்திருந்தாலும் கொஞ்ச நேரம் ஓரமாக கழட்டி வைங்க. ஏன்னா ஏலூர் எல்ல முத்துமாரி அம்மனும் நம்ம ஊர் மந்தையிலே அருளாக ஆடி வரும் பொழுது தாயினுடைய முகத்தில் விழித்தால் நம்மை பிடித்த பீடைபிணி கஷ்டங்கள் நோய் நொடி எதுவாக இருந்தாலும் விலகு என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் ஆத்தாள அழைக்கும் பொழுது ஆத்தா வேப்பலகாரி இங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல யார் மேல வேணாலும் அருள் கொண்டு ஆடி வரலாம். அப்படி யாருக்கு சாமி வந்தாலும் பிடிக்க வேணாம் விடுங்க. அருளாக ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து ஆடுவார்கள். ஏன்னா இந்த கரகமாகப்பட்டது சாதாரண கரகம் அல்ல, ஏலூர் எல்ல முத்துமாரி கரகம். இந்த கரகத்தை தொட்டாலே நம்மை பிடித்த கரகமெல்லாம் விலகு என்பது ஐதீகம். அதனால யாருக்கு சாமி வந்தாலும் தயவு செய்து பிடிக்க வேணாம் விடுங்க. ஆத்தாளை அழைக்கும் பொழுது தெய்வத்துக்கு பிடித்தது கொலவ சத்தம், கும்மி சத்தம், விசிலடி சத்தம், ஆறாவர் சத்தமிக்க உயர்ந்தது. ஆகையினாலே இருக்கக்கூடிய பக்த கோடி பொதுமக்கள் கைதட்டி கொலவ போட்டு விசிலடிச்சு ஆறாவரம் செய்ய வேண்டும்.
கொஞ்சம் கைதட்டுங்க, எல்லா பேரும் குலவை போடுங்கப்பா,
அதாவது
குலவை போடுங்க.
மற்ற மற்ற நாடகத்துல எல்லாம் உங்களை கைதட்டுங்க, கொலவ போடுங்க, விசிலடிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த நாடகத்துல எதுக்காக சொல்றோம்னா, இந்த நாடகத்தை பொறுத்தவரையிலும் தெய்வ சக்தியுள்ள நாடகம். இந்த நாடகத்தினை முழுமையாக பார்த்தால் 9 கும்பாபிஷேகத்துக்கு போன சிறப்பு தாங்களுக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்பேற்பட்ட தெய்வ சக்தியுள்ள நாடகத்தை நம்ம ஊர் மந்தையில வச்சிருக்கீங்க. ஆகையினாலதான் கைதட்ட சொல்றோம். ஆகையினால ஆத்தாளுக்காக எல்லாரும் கைதட்டுங்க. தாய்மார்களா கொஞ்சம் தெய்வத்தை நினைச்சு எல்லாம் ஜோரா கைதட்டுங்க.
Hello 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 hello.
தாயே உமையவளை வேப்பிலைக்காரி விளையாடு பத்தினி ஆயிரம் கண்படைத்த அழகு முத்து மாரியம்மா, இத்தனை பெரிய கூட்டத்தில் உன்னுடைய பிள்ளைகள் யார் என்பதை காண வேண்டும். உன்னுடைய சக்தி என்ன என்பதை இந்த ஊர் மக்கள் அறிய வேண்டும். துள்ளி கொடுத்து ஓடிவா, ஆடிவா தாயே.
தாயே
ஹாலு ஹாலு அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமையவளே, ஆதிபராசக்தியே,
வா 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 வா
வேப்பிலை காரியம்மா, இங்கிருக்க மக்கள் அனைவரையும் கொடுநோக்க செய்வாயடி மகமாயே.
அருள் கொடுக்கும் அன்னையே,
அன்னை உமையானவளே
Hello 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 hello.
ஆடிவரும் வேண்டுமடி மகமாயி. ஓடிவா தாயே நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
தாயே தாயே நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
தாயே நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
தாயே நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
தாயே பெரியம்மை காப்பவளே காப்பவளே தாயே பெருமற்ற மகமாயி ஓடிவாமா.
பெரியம்மை காப்பவளே காப்பவளே தாயே பெருபெற்ற மகமாயி ஓடிவாமா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
தாயே திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
தாயே மணல் மாறி அம்மையாக அம்மையாக இந்த மக்களையே காப்பவளே ஓடிவாமா.
தாயே மணல் மாறி அம்மையாக அம்மையாக இந்த மக்களை காப்பவளே ஓடிவாமா.
தாயே கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே கோவில் கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
தாயே கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக இந்த மக்களையே காப்பவளே ஓடிவாமா.
தாயே கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக இந்த மக்களை காப்பவளே ஓடிவாமா.
தாயே ரங்கரபட்டி எல்லையிலே எல்லையிலே வாழுகிற முத்துமாரி ஓடிவாமா.
தாயே இருதர்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே வாழுகின்ற முத்துமாரி ஓடிவாமா.
தாயே வயத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே வாழுகிற முத்துமாரி ஓடிவாமா.
தாயே வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே வாழுகின்ற முத்துமாரி ஓடிவாமா.
தாயே வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே வெள்ளி பிறந்தவளே ஓடிவாமா.
தாயே வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே புள்ளி பிறந்தவளே ஓடிவாமா.
தாயே வேப்பிலைய கையெடுத்து கையெடுத்து விளையாடி வாருமாமா வாருமாமா.
தாயே வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே வாழுகின்ற முத்துமாரி ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா, அங்காள ரூபம் கொண்டு ஓடிவாமா.
தாயே ஆடிவாமா தாயே ஆடிவாமா அங்கார கொண்டவளே ஆடிவாமா.
தாயே அடிவாமா தாயே அடிவாமா, அங்காள ரூபம் கொண்டு அடிவாமா.
தாயே வெள்ளி கிழமையிலே தாயே வெள்ளி பிறந்தவளா தாயே வேப்பிலைய கையில் எடுத்து விளையாடி வாரும் அம்மா.
கிழமையிலே பிறந்தவளே கையில் எடுத்து அடிமம்மா முகத்தழகி ஆறுமம்மா
முகத்தழகி மனமழகி வாரும் அம்மா. ஓடி வாமா தாயே ஓடி வாமா, ஓடி வாமா.
ஓடி வாமா தாயே ஓடி வாமா, முத்தமிய பத்தினியே ஓடி வாமா.
கைதட்டு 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 கைதட்டு.
எல்லாமே கைதட்டு கைதட்டு ஜோரா
அம்மா எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க. ஆத்தாளுக்கு யாரும் வெக்கப்பட தேவையில்லை. ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் தான் வெக்கப்படணும், தெய்வத்துக்காக ஏன் வெக்கப்படணும்? எல்லாருமே ஜோரா கைதட்டுங்க. ஆத்தா ஏழூர் எல்ல முத்துமாரி அம்மனும் நம்ம ஊரு மந்தைக்கு அருளாக ஆடி வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த சமயபுரத்து முத்துமாரி அம்மனுடைய அழகான முகத்தை பார்க்க கோடான கோடி பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து சமயபுர எல்லைக்கு செல்கின்றார்கள். அப்படி வருகின்ற மக்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த அழகு முத்துமாரி நம்ம ஊரு மந்தைக்கு ஏழூர் எல்ல முத்துமாரி அம்மனும் மனம் குளிர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் ஜோரா கைதட்டு.
எல்லாரும் கைதட்டலாமே, எல்லாரும் கைதட்டுங்க.
வரலாறு தவிர மீதியால அப்படியே உட்காருங்க.
உட்காருங்க, மற்றவங்களை உட்கார்ந்து பாருங்க, எல்லாத்துக்கும் தெரியும்.
பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியலங்கிறாங்க, அப்படியே உட்காருங்கம்மா. எல்லா பேரும் உட்காருங்க, உட்காருங்க. சாமியார்
வரலாறுறவங்க தவிர மீதி பேர் தயவு செய்து அப்படியே உட்காருங்க.
உட்காருங்க. அவங்க
பொறுமையா பொறுமையா ஆடு சாமி, கீழே மேல விழுகாம பொறுமையா நின்று ஆடு தாயே.
தாயே
அம்மா சான்றோரெல்லாம் எந்தாய சமயபுரா சமயபுரா சாதித்தது எந்தாய கண்ணபுரம்
சமயபுரம் சமயபுரம் ஏ சாஞ்சல் என் தாய சமயபுரம் சமயபுரம் சாதித்தது என் தாய கண்ணபுரம்.
சமயபுரா சமயபுரா தாய கண்ணபுரா எந்தாய எல்லையில எல்லையில வாழ்பவளா எந்தாய முத்துமாரி
எல்லையில எல்லை விட்டு சமயபுரம் என் தாய எல்லையில எல்லையில சாதித்தது என் தாய முத்துமாரி.
எல்லையில எல்லையில தாய அச்சுதலே எந்தாய நாகம் போல நாகம் போல ஆடி வர எந்தாய வேண்டும் அம்மா.
நாகம் போல நாகம் போல அஞ்சுதலே என் தாய நாகம் போல நாகம் போல ஆடி வர என் தாய வேணும் அம்மா.
நாகம் போல நாகம் போல தாய பத்து தலை எந்தாய நாகம் போல நாகம் போல பரந்தோடு தாய வாரும் அம்மா.
நாகம் போல நாகம் போல தாய பட்டு தலை என் தாய நாகம் போல நாகம் போல பறந்தோடி என் தாய ஓடி வாமா.
நாகம் போல நாகம் போல தாகி ஆத்தா ஏலூர் எல்ல முத்துமாரி அம்மனு வந்திருக்காக. அது மட்டுமல்லாமல் நம்ம மந்தையிலே நமது கிராமத்தை ஆளக்கூடிய முத்தாளம்மன் அருள் கொண்டு ஆடி வர வேண்டும். தாயே அகில உலக மக்களை கட்டி காப்பது நீதி என்றால் தாயே முத்தாளம்மா உன்னுடைய சொல் அழியாமை உன்னுடைய நீதி அழியாம இந்த கிராமத்து மக்களை காப்பாத்துறேன்னு சொல்லி துள்ளி குதிச்சு ஓடி வா, ஆடி வா தாயே.
தாயே ஓடி வா.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வாராளே முத்தாளம்மா சிங்கரத ஏறி வாராளே.
ஏய் சிலிக்க தாயே சிலிக்க அம்மா சிலிக்க முத்தாலம்மா சிலிக்க சிலிக்க வராளே ஏ முத்தாலம்மே சிங்கரதா ஏறி வராளே.
பறந்து பறந்து வாராளே முத்தாலம்மா பம்பரம் போல் ஆடி வாராளே.
பறந்து பறந்து வராளே ஏ முத்தாலமே பம்பரம் போல் ஆடி வராளே.
தாயே வெள்ளிக்கிழமையில வெள்ளை பிறந்தவளா,
வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளே,
வெள்ளிக்கிழமையில துள்ளி பிறந்தவளா, வேப்பிலையே கையெடுத்து விளையாடி வாரும் அம்மா.
சிலிக்க தாயே சிலிக்க அம்மா சிலிக்க சிலிக்க வராளே என் முத்தாலமே சிங்கரதா எரி வராளே.
தாயே பறந்து பறந்து வாராளே முத்தாலம்மா பம்பரம் போல் ஆடி வாராளே. பறந்து பறந்து வாராளே
அந்த
தாயே மஞ்ச முகத்தழகு மனமிறங்கி வாரும் அம்மா.
மஞ்ச முகத்தழகி மனமிறங்கி ஓடி வாமா.
மஞ்ச முகத்தழகு மனமிறங்கி வாரும் அம்மா. குங்கும பட்டழகு குதித்தடி வாரும் அம்மா.
சிலிக்க தாயே சிலிக்க அம்மா சிலிக்க அம்மா சிலிக்க சிலிக்க வராளே என் முத்தாலமே சிங்கரதா ஏறி வராளே.
தாயே பறந்து பறந்து வாராளே முத்தாலம்மா பம்பரம் போல் ஆடி வாராளே.
தாயே பறந்து பறந்து வராளே என் முத்தாலமே பம்பரம் போல் ஆடி வராளே.
தாயே சிலுக்க சிலுக்க வாராளே முத்தாலம்மா சிக்கரால ஏறி வாராளே.
தாயே சிலிக்க சிலிக்க வராளே என் முத்தாலமே சிங்கரதா ஏறி வராளே.
தாயே மகமாயி இப்பொழுது ஆத்தா ஏலூர் எல்ல முத்துமாரி அம்மனும் நம்ம கிராம தாயாகப்பட்டவளும் அங்கார் சத்து கொண்டு ஆடி வந்திருக்காக.
இந்த முத்தாலம்
கோயில் பூசாரையா கோயிலில் இருந்தா கோயில் சன்னதியில சூடை ஏற்றி எல்லா சாமிக்கும் அப்படியே தீபாதாரணம் மட்டும் காட்டி மேடைக்கு அனுப்பிவிடுங்க. வரட்டும் அம்மா.
விபதி போடாதீங்க
சொந்தக்கார வாங்க, சாமி ஆடக்கூடிய தாய்மார்களுக்கு சொந்தக்கார வாங்க.
அண்ணே. மத்தவங்களும் அப்படியே உட்காருண்ணே.
அப்படியே எல்லா சாமியும் பிடிச்சி கூட்டிட்டு போங்கம்மா. வாங்க.
அப்படியே
புடவையெல்லாம் அந்த புடவையெல்லாம் நல்லா இடுப்புல வளைச்சு கட்டி விட்டு அப்படியே பிடிச்சி கூட்டி போங்க.
அப்படியே உட்காரு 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 எல்லா பேரும்
ஏன்னா புடவை பின்னு விட்டுது கீழே விழுந்துருவாங்க. அதனால சொந்தக்காரங்க வாங்க, பக்கத்தில் பெண்கள் வாங்கம்மா.
சொந்தக்கார பக்கத்துல வாங்க.
அம்மா பெண்கள் பக்கத்தில் வாங்க. அந்த புடவையெல்லாம் நல்லா இடுப்புல வளைச்சு கட்டி விட்டு அப்படியே எல்லா சாமியும் அந்த கோயில் சன்னதிக்கு கூட்டி போயிட்டு வாங்க. ஐயா
போட்டு போட்டு சாமி எல்லாம் சாமி ஆடுறவங்க பூரா அப்படியே கோயிலுக்கு போட்டோம்.
அப்படியே எல்லா சாமியும் போங்க அப்படியே கோயில் சன்னதிக்கு. பூசாரி ஐயா இருந்தா கோயில் சன்னதியில சூடம் பற்ற வச்சு மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்பிவிடுங்க.
மற்றவங்களும் உட்காருண்ணே.
திண்ணூறு வைக்க வேண்டாம்.
அப்படியே உட்காருங்க, எல்லா பேரும் உட்காருண்ணே. அப்படியே உட்காருங்க.
அங்கே திண்ணூறு வைக்கக்கூடாது. அதனால தீபாதாரணம் மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்பிவிடுங்க. பொறுமையா பொறுமையா போயிட்டு வா சாமி, கீழே மேலே விழுகாமே.
பொறுமையா பொறுமையா உட்காரு, எல்லா பேரும் உட்காருண்ணே.
அப்படியே உட்காருங்க.
ஹலோ
ஹலோ
சங்கம் முதலில பிறந்தவளே சக்தியுமய சுமந்தவளே சூர கண்ணால் பார்க்கிறியே சூலாயுதத்தை தூக்கிறியே.
தாயே அம்மா
தாயே
இவத்தானா வளர்த்தே தங்க கட்டி அந்த சமயபுரத்து சிங்க குட்டி.
இவ தாயா வளர்த்த தங்க கட்டி, இவ வளர்த்த சிங்க கொட்டி.
சங்க முதலில பிறந்தவளே
தாயே
சுமந்தவளே சீர கண்ணாய் காக்கிறையே சோழாயிரத்தே தூக்கிறையே இவ தானா வளர்த்தே தங்க கட்டி அந்த சமய வரத்து சிங்க குட்டி
அம்மா அம்மா தானா முளைச்ச தங்க கட்டி
சிங்க குட்டி
சிங்கக்குட்டி
அஞ்சு வேலை நாகப்போலே ஆதிவாரே வேண்டுமம்மா. அஞ்சு வேலை நாகப்போலே
ஆடி வர வேணுமம்மா.
பத்து தாலே நாகப்போலே பறந்து வாரே வேண்டுமம்மா. பத்து தாலே நாகப்போலே
தானே நாகம் போலே பறந்தோட வேணுமம்மா.
சண்டமுதலில பிறந்தவளே கத்தியுமலே சுமந்தவளே தூர கண்ணாய் காக்கிறியே சூழாயுதத்தை தூக்கிறியே.
பொறுமா ஐயா, கொஞ்சம் பின்னாடி இருக்க இளைஞர்கள் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க, இல்லாட்டி கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க, அப்புறம் உட்காந்துக்கலாம். அப்படியே விடுங்க, எல்லா சாமியை விடுங்க. ஏலூர் எல்லா முத்துமாரி அம்மனையும் இப்பொழுது ஒவ்வொரு தாய் பேர் சொல்லி ஒவ்வொரு கரகமாக இறக்கி வைக்க போகிறோம். ஏன்னா எல்லா கரகத்தையும் மொத்தமாக இறக்கிட்டோம்னா எந்த கரகம் எந்த ஒரு முத்துமாரி அம்மனுடைய கரகம்னு தெரியாமலே போயிடும். அதனால் ஒவ்வொரு தாய் பேர் சொல்லும் பொழுது ஒவ்வொரு கரகமாக வந்து இறங்கும். திண்ணூறு வச்சோன்னா கீழே விழுந்துருவாங்க. சொந்தக்காரங்க பக்கத்தில் வாங்க. திண்ணூறு வச்சோன்னா அப்படியே பிடிச்சிக்கோங்க. வாங்கம்மா, சொந்தக்காரங்க வந்து பக்கத்தில் இல்லைங்க.
சொந்த
திண்ணூறு வச்சோன்னா பிடிச்சிக்கோங்க. முதல் கரகன் ஆத்தாமலை முத்துமாரி ஓடி வாத்தாகே.
தாயே
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்தாறு ஓடிவாமா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே மாறி
புடி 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 புடி.
கைதட்டு கைதட்டு கைதட்டு
அம்மா, ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது எல்லாரும் கைதட்டலாமே.
எல்லாம் கை தட்டுங்க.
ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது எல்லாரும் கைதட்டி ஆறாவர செய்யுங்க, நல்லது. அதனால எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க பார்க்கலாம். இரண்டாவது கரக திருவப்பூர் முத்துமாரி ஓடி வாத்தாகி.
தாயே
திருவாப்பூர் எல்லையிலே தாய எல்லையிலே வாழ்வாவலா முத்துமாரி தாய முத்துமாரி.
திருவப்பூர் எல்லையிலே தாயே எல்லையிலே கோவில் கொண்டே முத்துமாரி தாயே முத்துமாரி
அங்காரமா
புடி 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 புடி
தாயே
புடி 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 சாமி. இரண்டாவது கரகமாக திருவப்பூர் முத்துமாரி கரகம் இறங்கி விட்டது. மூன்றாவது கரகம் கொன்னையூர் தாகி வா, முன்னாடி வாங்க சாமி, பின்னாடி போகக்கூடாது. மக்களை காப்பாத்துற நீயே பின்னாடி போலாமா? முன்னாடி வா. உன் பேரை சொல்லும் பொழுது ஒவ்வொரு கரகமாக வந்துடணும். மூன்றாவது கரகம் கொன்னையூர் தாய் ஓடி வா.
கொன்னையூரு எல்லையிலே தாய எல்லையிலே வாழ்வாவலா முத்துமாரி தாய முத்துமாரி.
எல்லையிலே தாயே எல்லையிலே தாயே
புடி புடி
பிடி பிடி பிடி. இல்ல கை தட்டுங்க.
புடி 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 புடி.
ஒவ்வொரு கரை இருக்கும்போது கை தட்டுங்க. நம்மளை பிடித்த பிடி எல்லாம் விலகும். கை தட்டு, சிறப்பு கை தட்டு.
நான்காவது கரகமாக இருந்திரைப்பட்டி முத்துமாரி தாகிய ஓடி வா அம்மா.
இருந்திரப்பட்டி எல்லையிலே வாழ்பவாளா முத்துமாரி.
தாயே இந்த பட்டி எல்லையிலே வாழ்பவேலே முத்துமாரி
இருந்தரப்பட்டி எல்லாம் விட்டு புடி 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 புடி
பிடி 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 பிடி.
பிடிச்சுக்க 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 சாமி. நான்காவது கரகம் இருந்துரைப்பட்டி முத்துமாரி கரகம் இறங்கி விட்டது. ஐந்தாவது கரகம் வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நீயும் வாழுகிற முத்துமாரி ஓடி வாமா.
எல்லையிலே எல்லையிலே வாழ்பவர் முத்துமாரி முத்துமாரி.
வயித்தன காப்பவளே காப்பவளே. புடி புடி புடி. ஐந்தாவது கரகமாக வைத்தூர் முத்துமாரி அம்மனுடைய கரகம் இறங்கிவிட்டது. ஆறாவது கரகம் அந்த கண்ணபுரத்து எல்லையிலே குடிகொண்டு அகில உலக மக்களுக்கு கண் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவள் தாயே கண்ணபுரத்து கருமாரி ஓடிவா. கண்ணபுரம் மந்தையிலே மந்தையிலே நீயும் வாழுகிற முத்துமாரி ஓடிவாமா.
எல்லையிலே எல்லையிலே வாழ்பவர் முத்துமாரி ஓடிவாமா.
தாய் புடி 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 நாமத்தாளி கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நீயும் காவல் கொண்ட முத்துமாரி புடி புடி புடி.
சொந்தக்கார வாங்க, பக்கத்துல சொந்தக்கார வாங்க.
அப்படியே பிடிச்சுக்கோங்க. இப்பொழுது 7 பேத்துல இளைய கரகம் திருச்சி கொள்ளிட ஆற்றங்கரையில குடிகொண்டு வருகின்ற மக்களுக்கு கேட்டவரை தள்ளி கொடுக்கக்கூடிய சமயபுரத்தை முத்துமாரி கரகம் இறங்க போகுது. எல்லாரும் சோறா தலைக்கு மேல கைதட்டுங்க பார்க்கலாம். எல்லாரும் நல்லா கைதட்டுங்க. பொறுமையா வாசாமி.
கைதட்டு கைதட்டு.
ஹலோ அடி வாராளா மாறி அடி வாராளா அங்கார கொண்டவளே அடி வாராளா
ஆடி வரல தாய் ஆடி வரல, ஆங்கார கொண்டவளே ஆடி வரல.
சமயபுரத்தாலே அடி வாராளா சக்தி மயவளே ஓடி வாராளா
சமய புறத்தாலே ஆடி வரலாம், சத்துமையானவளே ஆடி வரலாம்.
தாய வேப்பில காரியவோ அடி வாராளா விளையாடு பத்தினிய ஓடி வாராளா
வேப்பில கரியவள் ஆடி வரலாம், விளையாடும் பத்தினியே ஆடி வரலாம்.
தாய அண்ணன் அழகு அடி வாராளா ஆடி வரும் முத்து மாரி ஓடி வாராளா
ஆங்கார கொண்டவளே ஆடி வரலாம், அங்கார கொண்டவளே ஆடி வரலாம்.
தாய மஞ்ச முகத்தழகு ஆடி வாராளா மக்களையே காப்பவளே ஓடி வாராளா.
அஞ்சாம் முகத்தழகி ஆடி வர தாயே
கைதட்டு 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 கைதட்டு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
தாயே மகமாயி.
தாயே மகமாயி. பொறுமை. தண்ணி இருந்தால் முகத்தில் மட்டும் அடிச்சு விடுங்க, குடிக்க உடனே கொடுத்துட வேண்டாம். முகத்தில் அடிச்சுடுமா அப்படியே. தண்ணி இருந்தால் முகத்தில் மட்டும் அடிச்சு விடுங்க. சாமி வந்தவங்களுக்கு குடிக்க உடனே கொடுத்துட வேண்டாம். அப்படியே கூட்டி போய் பொறுமையாக உட்கார வைங்க. இந்த சாமி ஆடி வந்தவங்களை யாரையும் வீட்டுக்கு கூட்டி போயிட வேண்டாம். மறுபடியும் பெரிய கருப்பு சின்ன கருப்ப சாமி வந்து சாமி அழைச்சி இந்த 7 கரகத்துக்கு இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனி வேப்பிலை கொடுப்பார்கள், பெற்று செல்ல வேண்டும். அந்த எலுமிச்சங்கனி வாங்கி சென்று தாங்கள் வீட்டில் வைத்தால் தீய சக்தி எதுவாக இருந்தாலும் விலகிவிடும், நல்லதே நடக்கும் என்பது ஐதீகம். அதனால சாமி ஆடி வந்து கரகம் எடுத்தவங்க யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம். அது மட்டுமல்லாமல் எல்லாருமே பெரிய கருப்பசாமி சின்ன கருப்பசாமி வருவரை இருந்து கருப்பசாமிக்கு கையினால் திண்ணூறு பெற்றால் நீங்கள் நினைச்சது நடக்கும். சரியாக 3, 3:30 மணி அளவிலே அழகமலை 18ஆம் அடி பெரிய கருப்பனும் கொல்லிமலை சின்ன கருப்பனும் நம்ம ஊர் மந்தையில் ஆடி வருவாங்க. பார்த்துட்டு கருப்பசாமி கையினாலே எல்லாரும் திண்ணூறு பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த கதையை துவங்குகின்றோம். சத்தே இப்பொழுது பார்த்தாய் அல்லவா, 7 பூங்கரங்களுக்கு உயிர் சக்தி கொடுத்து விட்டோம்.
சுவாமி, பார்த்தேன் சுவாமி.
இப்பொழுது எடுக்க வேண்டும் பூ உலகில் அவதாரம். அந்த பூ உலகத்தில் அவதாரம் எடுத்து அந்த மகிஷாசுர அரக்கனை அழிக்கக்கூடிய வேளையிலே உனக்கு பக்கத்துணையாக நமது மைந்தர்கள் அழகுமலை 18ஆம் அடி பெரிய கருப்பனையும் கொல்லிமலை சின்ன கருப்பனை பக்கத்துணையாக வைத்து அந்த ஆணவம் எடுத்த அரக்கனை அழித்துவிட்டு பின்பு கைலாயம் வந்து சேர வேண்டும் சக்தி. அப்படி ஆகட்டும். இதோ என்னுடைய முழு சக்தி தருகின்றேன், சென்று வருவாய்.
இந்த தாய்மார்கள் தயவுசெய்து யாரும் வீட்டுக்கு போயிடக்கூடாது. இந்த கரகம் எடுத்த பெண்கள் தயவுசெய்து யாரும் வீட்டுக்கு போயிட வேண்டாம்.
ஹலோ
ஏனென்றால் 4 மணி அளவில் திரும்பவும் இந்த கரகம் அழைக்கப்படும்.
ஹலோ.
தயவுசெய்து யாரும் வீட்டுக்கு போயிடக்கூடாது, அப்படியே உட்காருங்க.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்குவித்து வேண்டுகின்றோ காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோ கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோ கருமாரியம்மா, மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் பதமே தஞ்சமென கொண்டே. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் பதமே தஞ்சமென கொண்டே. கோரு மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரு மரம் யாவும் தந்திடுவாய் என்று கூறுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் என்று, கூறுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோ கருமாரியம்மா.